போன தடவையே பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ கூட்டணி ஒரு சின்ன எஜ்ஜில் தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ இந்த இடத்துல தான் என்டிஏ கூட்டணி தன்னை நிலைநிறுத்திக் கொள்றதுக்காக அவங்க பண்ணக்கூடிய அந்த சோசியல் இன்ஜினியரிங்கும் பண்றாங்க. இதுல இந்த இந்தி கூட்டணிக்குள்ள காங்கிரஸோடைய பங்கு என்னவா இருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே எழும். ஜங்கிள் ராஜ் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதாவது தொண்ணூறு டு ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டங்களில் rjd, அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி வந்து ஆட்சி பண்றாங்க. அந்த ஆட்சி வந்து எவ்வளவு ஒரு கட்டுப்பாடே இல்லாம ஒரு காட்டாட்சியா இருந்தது அப்படின்றதுக்கு அந்த இதுதான் சாட்சி.
இந்த திவாலிய ஃபேமஸ் ஸ்டார் டூரிசமோட துபாயில கோலாகலமா கொண்டாடுங்க. திவாலி ஆஃபர் வெறும் இருபத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இப்பவே ஃபேமஸ் ஸ்டார் டூரிசம் கான்டாக்ட் பண்ணி உங்க சீட்ஸை புக் பண்ணுங்க.
இந்த தீபாவளிய ஆலடிப்பட்டியான் ஸ்வீட்ஸோட தித்திக்கும் தீபாவளியா தாம் தூம்னு கொண்டாடுங்க.
தமிழ்நாடு பாஜக மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் முன்னெடுக்கும் தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் வரும் பதினாறாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு மின்ட் மணிக்கூண்டில் நடக்கும் மாநில பொதுக்கூட்டத்திற்கு அனைவரும் அலைக்கடலென திரண்டு வாரீர். அட்வொகேட் we Ramesh, மாவட்ட பொதுச் செயலாளர், மத்திய சென்னை மேற்கு மாவட்ட பாஜக.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் களம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நாடு முழுவதுமே ரொம்ப பரபரப்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் அப்படின்றது bihar election தான்.
ஆமா.
ஸோ ஒரு பக்கம் வந்து jdu தலைமையிலான என்டிஏ கூட்டணி, இன்னொரு பக்கம் வந்து rjd தலைமையிலான இந்தி கூட்டணி.
ம்.
இதற்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஜன்சுராஜ் பார்ட்டி.
ம்.
ஸோ இது வரைக்குமே bihar election அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு எலெக்ஷனாக பார்க்கப்பட்டுச்சு.
ஆமா.
இதுக்கு முன்னாடி bihar election எப்படி இருந்தது, இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்ல bihar election யாருக்கு சாதகமா அமைய போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல முழுக்க பார்க்க போறோம்.
நீங்க முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த bihar அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்குறாங்க. இந்தியா அளவுலையும் சரி, மாநில அளவிலுமே சரி ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. ஆனால் பொதுவாக அரசியல் கட்சிகள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே election அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக எல்லா அரசியல் கட்சியும் பார்ப்போம். ஏன்னா எல்லா அரசியல் கட்சியுமே நம்ம ஜெயிக்கணும், நம்ம வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு முனைப்போட தான் வேலையை பார்ப்பாங்க. ஸோ அந்த வகையில் bihar அரசியல் வந்து இன்னும் ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்த அரசியல்.
ம்
காரணம் என்னன்னு பார்த்தோம்னா அந்த ஹிந்தியோடைய அந்த ஹார்ட்லேண்ட்னு சொல்லக்கூடிய யூபி, bihar, ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இந்த மாதிரியான இடங்கள்ல பீகாரும் ஒரு மாநிலம். ஸோ கிட்டத்தட்ட நாட்டிலேயே மூன்றாவது மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல பீகாரும் ஒரு மாநிலம். அதற்காக பார்த்தோம்னா நம்ம இந்த bihar அரசியல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. இன்னொரு விஷயங்கள் நிறைய எதிர்கட்சிகள்னாலையும் சரி, நிறைய அரசியல் விமர்சகர்கள்னாலையும் எதற்காக bihar அரசியல் முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தோம்னா, nitish kumar வந்து இப்போ என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கிறனால bihar அரசியல் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படுது.
ம்
நம்ம இதை ரொம்ப bihar அரசியலை வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கணும். என்டிஏக்கு என்ன இங்கே சாதகமான களம் இருக்குது, இந்தி கூட்டணிக்கு என்ன சாதகமான களம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. அதை பற்றியான இந்த விரிவான விஷயங்களை தான் இப்போ பேச போகிறோம். bihar ஐ பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலுக்குமே அங்கே வந்து மாறுபட்ட களமாக தான் இருக்கும்.
ம்
ஒவ்வொரு டைமுமே வேற வேற அரசியல் கட்சிகள், வேற வேற முகங்கள் அப்படிங்கிறத முன்னிறுத்தி இப்போ அங்கே தேர்தல் சந்திப்பாங்க. அந்த வகையில் இந்த தடவையும் பார்த்தோம் அப்படின்னா ஜன்சுராஜ் பார்ட்டி, அதாவது தேர்தல் வியூக வகுப்பாளர் ஐபேக்கனுடைய தலைவராக இருந்தவர் prashant kishor பாண்டே, அவருமே வந்து ஜன்சுராஜ் பார்ட்டியை ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட நிறைய கிராமங்களுக்கு போயிருக்காரு, நிறைய விஷயங்களை வந்து மக்கள்கிட்ட எடுத்துகிட்டு போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் பேசப்பட்டு இருக்கு. ஸோ மூன்றாவதாக அவங்களும் ஒரு பார்ட்டியாக அங்கே இருக்காங்க. அதை தாண்டி அசாதுதீன் ஒவைசி அவருடைய கட்சியுமே அங்கே இருக்கு, ஆம் ஆத்மி இருக்கு. ஸோ இவங்கெல்லாம் வந்து தனித்தனியாக களங்காண போறாங்க. இந்த என்டிஏ இண்டி கூட்டணி, இந்த இரண்டு கூட்டணிக்குமான அவங்க ரெண்டு பேருக்குமான உள்ள போட்டி தான் வந்து இங்கே பெரிதளவில் பேசப்படுது. போன தடவையே பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ கூட்டணி ஒரு சின்ன எஜ்ஜில் தான் ஜெயிக்கிறாங்க. அந்த வகையில் இந்த தடவையும் ஆர்ஜேடிக்கும் என்டிஏக்குமான அந்த போட்டி அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப இதாக பார்க்கப்படுது.
ம்
ஆர்ஜேடிக்கு இருக்கக்கூடிய இங்கே அந்த சாதகமான களம் என்ன, சோசியல் இன்ஜினியரிங், அவங்களுடைய சோசியல் இன்ஜினியரிங் எப்படி இங்கே ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
tejashwi yadav அவர்களுடைய தலைமையிலான இந்த rjd கூட்டணியுடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அவங்க மை அப்படின்ற ஒரு வாக்காளர்களை சேகரிக்கிறதுல முக்கிய பங்கா வகிக்கிறாங்க. மை அப்படின்னா முஸ்லீம் யாதவ் வாக்காளர்களுடைய ஆதரவு ஒரு பக்கம் கிடைக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இளைஞர்களுடைய ஆதரவும் இருக்கிறதா பேசப்படுது.
ஆமாம், அதுக்கு வந்து நம்ம முக்கிய காரணம்னு பார்த்தோம் அப்படின்னா tejashwi yadav அந்த ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி வந்து முன்னிறுத்தி போகிறாங்க. ஸோ அதாவது ஒரு இளைஞர்களுக்கான ஒரு அரசியலை நோக்கி நாங்கள் நகர்றோம் அப்படிங்கிற ஒரு முன்னெடுப்பை தான் அவங்க எடுக்கிறதா பார்க்க முடியுது. இன்னொன்று நீங்கள் சொன்ன மாதிரி தான் அந்த மை அப்படிங்கிறது வந்து முஸ்லீம் யாதவ் கம்யூனிட்டி, அதாவது ஒரு பிற்படுத்தப்பட்ட சமுதாயமான யாதவ் சமுதாயத்தையும் அங்கே ஒரு சிறுபான்மை சமூகத்திலேயே ரொம்ப பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய முஸ்லீம் சமுதாயத்தையும் அவங்க முன்னிறுத்துறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தையும் இந்த முஸ்லீம் சமுதாயத்தினுடைய ஓட்டையுமே இவங்க நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா bihar இல் பாதி இடத்த நம்ம பிடிச்ச மாதிரி அப்படிங்கிறத ராஷ்டிரிய ஜனதா தளம் ரொம்ப நம்பிக்கையாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் என்டிஏ கூட்டணி தன்னை நிலைநிறுத்திக் கொள்றதுக்காக அவங்க பண்ணக்கூடிய அந்த சோசியல் இன்ஜினியரிங்கும் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் இதில் இந்த இந்தி கூட்டணிக்குள்ள congress உடைய பங்கு என்னவா இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து எல்லாருக்குமே எழுதும்.
ம்
ஏன்னா போன தடவை பார்த்தோன்னா நிறைய சீட்டுகள், கிட்டத்தட்ட எழுபது சீட்டுகள் கிட்ட போட்டு போட்டு பத்தொன்பது சீட்டுகள் கிட்ட தான் அவங்க வெற்றியை பெறாங்க. இந்த தடவை congress பார்த்தோம் அப்படின்னா ராஜேஷ் ராம் சொல்லக்கூடிய ஒரு பட்டியலின சமுதாய தலைவராக பார்க்கக்கூடிய ஒரு நபரை தான் அவங்க வந்து அங்கே இருக்கக்கூடிய congress உக்கு தலைமையாக போட்டிருக்காங்க. ஸோ இதன் மூலியமா பட்டியலின மக்களுடைய வாக்குகளை நம்ம பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு சோசியல் இன்ஜினியரிங் கணக்கையுமே வந்து congress போடுறதா பார்க்க முடியுது. இது எல்லாம் கோ ஒர்க்கா எப்படி ஒர்க் ஆகும், இது எல்லாம் களத்துல மக்கள் கிட்ட எதிரொலிக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு பார்க்க முடியுது. ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு இது வரைக்குமான அந்த சோசியல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது ஒரு ஒர்க் ஆயிருக்கு. ஆனா தொடர்ந்து ஒரு ஆட்சி அதிகாரத்துல இல்லாம அதிகாரத்தையே நம்ம சுவைக்காத ஒரு கட்சி வந்து எத்தனை நாளைக்கு உயிர் போட இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியுமே நமக்கு எழுதுற பார்க்க முடியுது.
ம் தேர்தல் அரசியல் களத்துல எப்படி ஒரு ஒரு பார்ட்டியுமே வாக்குறுதிகளை கொடுப்பாங்களோ அதே மாதிரி இவங்களுமே என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா இளைஞர்களுக்கு ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க.
ம்
வேலை வாய்ப்பை நாங்க வந்து உறுதிப்படுத்துவோம், குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு கண்டிப்பா அரசு வேலை அப்படின்றது இருக்கும் அப்படின்ற மாதிரியான வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க.
ஓகே. ஆ இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட இந்த வாக்குறுதிகள் அப்படின்னு வந்து தேர்தல் பார்த்தோம்னா எல்லா மாநிலங்களிலுமே வாக்குறுதிகளை அள்ளி வீசுவாங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலே பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வீட்டுக்கு இந்த இவ்வளோ ஐயாயிரம் ரூபாய் கொடுப்போம், பத்தாயிரம் ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு congress கட்சியை வாக்குறுதிகளை நிறைய அள்ளி வீசினதை பார்க்க முடிஞ்சுச்சு. அந்த வகையில் இன்னைக்கு தேஜஸ்வி யாதவும் இந்த மாதிரியான ஒரு காமெடியை தான் பண்ணியிருக்காரு பீகாரில் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். வீட்டுக்கு ஒருத்தர் வேலை அப்படின்றாரு. கிட்டத்தட்ட அப்படி பார்த்தோம் அப்படின்னா அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் கோடி கிட்ட ஹவுஸ் ஹோல்ட்ஸ் மட்டும் இருக்காங்க. அப்படி பார்த்தா வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேலை கொடுக்கணும், நாங்கள் ரெண்டு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படின்றாரு. இது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏன்னா பீகாருடைய பட்ஜெட்டே மொத்தம் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு மூணே கால் லட்சம் கோடி தான் நினைக்கிறேன். நினைவு சரியா இருக்குன்னா மூணு புள்ளி பதினேழு சம்திங் தான் அதனுடைய மொத்த பட்ஜெட்டே, அவ்வளோதான். ஆனால் இதில் எப்படி உங்க வேலைவாய்ப்பை உருவாக்குவாங்க, இது இதில் எப்படி இதெல்லாம் சாத்தியம் அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்குது. இது முழுக்க முழுக்க மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயம்தான். இது எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டோடய ஒப்பிடலாம். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது தொண்ணூறு காலகட்டங்களில் டிஎம்கே ஆட்சி, அதாவது திமுக ஆட்சி, கருணாநிதி தலைமையிலான ஆட்சி தான் இங்கே நடந்துட்டு இருந்துச்சு.
ம்.
அப்போது கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறார். மக்கள் நல பணியாளர் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு கவர்மெண்ட் ஜாப் உருவாக்க போறோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி அள்ளி வீசுறாரு.
ம்.
அதை நம்பின மக்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா திமுகவை நம்பி போறாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு காமெடியை தான் இப்போ பீகார்ல இவரும் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க உருவாக்குன அந்த மக்கள் நல பணியாளர் அப்படிங்கிற அந்த வேலைவாய்ப்பு பிற்காலத்துல என்ன ஆச்சு அப்படிங்கிறது எல்லாருமே பார்த்து ஊரறிஞ்ச விஷயம்.
ம்.
அதே மாதிரியான காமெடியில தான் இப்போ இவங்களும் ஒரு வாக்குறுதியை அள்ளி வீசிட்டு இருக்காங்க.
ம்.
இது கீழே களத்துல போயிட்டு மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு எதிரொலிக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஆனா இங்க என்டிஏக்கு என்ன ஒர்க் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, என்டிஏ கொடுத்த வாக்குறுதியான அந்த எழுபத்தஞ்சு லட்சம் மக்களுக்குமே வந்து தொழில் தொடங்குவதற்கான அந்த பத்தாயிரம் ரூபாய் வாக்குறுதி அப்படிங்கிறத நிறைவேற்றிருக்காங்க. இது எதனுடைய அடிப்படை சாராம்சம்னு பார்த்தோம் அப்படின்னா, மத்திய பிரதேசில் சிவராஜ் சிங் சௌகான் வந்து பன்னெண்டு வருடங்களுக்கு முன்னாடியே இதை இதே மாதிரியான ஒரு திட்டத்தை நிறைவேற்றிருக்காரு. அது எந்த அளவுக்கு களத்தில் எதிரொலிச்சுன்னு பார்த்தோம். அதே மாதிரியான திட்டத்தை தான் பீகார்லையும் இப்போ இவங்க முன்னெடுக்கிறாங்க என்டிஏ கூட்டணி. ஏன் வந்து குறிப்பா இவங்க பெண்கள் ஓட்டை குறி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த காலகட்டங்களில் பார்த்தோம் அப்படின்னா மக்கள், அதாவது அங்க இருக்கக்கூடிய பெண்களுடைய ஓட்டு ரிஜிஸ்டர் தான் அதிகமாயிருக்கு.
ம்.
ஆண்களை தவிர்த்து பார்த்தோம் அப்படின்னா பெண்களுடைய அந்த ஓட்டு ரிஜிஸ்டர்னு சொல்லுவாங்க, அவங்களுடைய இதுதான் வந்து அதிகமாக இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீதம் பெண்கள் வந்து அதிகமாக வாக்களிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே யாருக்கு, அதாவது பெரும்பான்மையான பெண்கள் வந்து போன தேர்தலிலே நம்ம பார்த்தோம் யாருக்கு வாக்களிச்சிருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா nitish kumar அவர்களுக்கு தான் பெரும்பான்மையான பெண்கள் வாக்களிப்பு அப்படிங்கிறது இருந்ததை பார்க்க முடிஞ்சுச்சு. அதுக்கு காரணம் இல்லாமல் இல்லை, ஆர்ஜேடியும் ஒரு காரணம். இதுல முதல் காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, பெண்களுக்கு இந்த மேல்நிலை பள்ளியில படிக்கிற பெண்களுக்கு வந்து பார்த்தோம்னா சைக்கிள் கொடுக்கறது, உள்ளாட்சி துறையில இருக்கட்டும், அரசு வேலைவாய்ப்புல இருக்கட்டும், இது எல்லாத்துலயுமே முப்பத்தஞ்சு சதவீதம் வந்து இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு nitish kumar அவர்கள். இதனாலே பார்த்தோம் அப்படின்னா குறிப்பா என்டிஏ கூட்டணிக்கு இந்த பெண்கள் ஓட்டு எல்லாமே நகர்றதையும் குறிப்பா பார்க்க முடியுது. நம்ம சொன்னோம்ல, அதாவது ஆர்ஜேடியும் இதற்கு ஒரு காரணம் அப்படின்னு.
ம்.
என்ன காரணம் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, ஜங்கிள் ராஜ் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அதாவது தொண்ணூறு டு ரெண்டாயிரத்தி ஐந்து காலகட்டங்களில் rjd, அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி வந்து ஆட்சி பண்றாங்க. அந்த ஆட்சி வந்து எவ்வளவு ஒரு கட்டுப்பாடே இல்லாம ஒரு காட்டாட்சியா இருந்தது அப்படின்றதுக்கு அந்த இதுதான் சாட்சி. ஒரு கிட்னாப்பிங்கா இருக்கட்டும், துப்பாக்கி சூடா இருக்கட்டும், மக்கள் கிட்ட இந்த ஆயுத புழக்கம் அப்படிங்கிறதே ரொம்ப அதிகமாச்சு. அதனாலேயே ஜங்கிள் ராஜ் ஆட்சின்னு சொல்லுவாங்க. அந்த அந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய லாலு பிரசாத் யாதவ் அவர் தான் பெல சிஎம்மா இருந்தார். அதுக்கப்புறம் தொண்ணூத்தி ஏழு காலகட்டங்களில் அவங்களுடைய மனைவியான ராப்ரி தேவி அவர்கள் வந்து சிஎம்மா பொறுப்பேற்கிறாங்க. ஸோ அந்த காலகட்டங்கள் எவ்வளவு கொடூரமாக இருந்துச்சு அப்படிங்கிறது bihar மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு ஆட்சியை bihar மக்கள் விரும்புவாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு.
ம்.
ஏன்னா இப்போ அதே ஒரு தேர்தல் பரப்புரையை முன்னெடுக்குது என்டிஏ கூட்டணியும். ஜங்கிள் ராஜ் ஆட்சி வேணுமா உங்களுக்கு, சமூகம் சார்ந்த வளர்ச்சி சார்ந்த ஒரு ஆட்சி வேணுமா அப்படிங்கிற ஒரு பரப்புரையுமே முன்னெடுத்து போயிட்டு இருக்காங்க.
ஸோ அதே மாதிரி ஜன்சுராஜ் பார்ட்டியை பொறுத்தவரை prashant kishor அவர்கள் வந்து இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதியிலையுமே தனிச்சையா நிக்க போறதா ஒரு தகவல் வந்து வெளியே வந்திருக்கு.
ஆமாம், prashant kishor Pandey வந்து தனியாக நிற்கிறதா தான் மாநிலம் முழுவதுமே பேசப்படுது. ஏன்னா நான் வந்து ஒரு புது மாற்றத்தை கொண்டு வர போறேன், அரசியலில் வந்து ஒரு புது விதமான விஷயங்களை நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்றவர் வந்து யாரு கூடயோ, அதாவது ஆள்ற கட்சியோ ஆள்கின்ற கட்சியோ கூட்டணிக்கு போனாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ பெரிய செட்பேக் அமையும் அப்படிங்கிறது prashant கிஷோருக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா அவர் ஒரு பொலிட்டிக்கல் கன்சல்டண்டாக இருந்தவர், ஐபேக் நிறுவனத்தை நடத்தினவர் அப்படிங்கிறனால அவருக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக அவர் கூட்டணி போக வாய்ப்பு கிடையாது. rjd கூடயோ இல்லை ஐக்கிய ஜனதா தள கூடயோ கூட்டணி போக வாய்ப்பே கிடையாது. இதை தாண்டி நீங்கள் சோசியல் இன்ஜினியரிங் சொன்னீங்கல்ல rjd க்கு, அதாவது ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு ஒர்க் ஆகக்கூடிய அந்த சோசியல் இன்ஜினியரிங். இப்போ ஒவைசி வந்து தனியாக நிற்கிறாரு அப்படின்னா இங்கே இந்த சோசியல் இன்ஜினியரிங் ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு எந்த அளவுக்கு ஒர்க் ஆகும் அப்படிங்கிறத மெயினாக பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவர் வந்து அந்த கட்சி முழுக்க முழுக்க ஒரு முஸ்லீம்களுக்காக நடத்தப்படுற கட்சி. ஸோ அதை தாண்டி எப்படி ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு முஸ்லீம் அந்த ஓட்டர்ஸ் எப்படி ஓட்டு போடுவாங்க, எப்படி அந்த சோசியல் இன்ஜினியரிங் ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். ரெண்டாவதா என்டிஏக்கு இருக்கக்கூடிய ரொம்ப சாதகமான களம் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா அவங்க இருக்கக்கூடிய சமூக வாக்குகள், குறிப்பாக பார்த்தோம்னா பாஜக சார்பாக நிற்கக்கூடிய அந்த விஜயகுமார் சின்ஹாவாக இருக்கட்டும், சாம்ராட் சௌத்ரியா இருக்கட்டும். சாம்ராட் சௌத்ரி அவங்க வந்து ஒரு அப்பர் கேஸ்டை சார்ந்த ஒரு சமூகம், பூமிகார் சொல்லக்கூடிய சமூகம். சின்ஹா வந்து அவங்களும் பார்த்தோம்னா ஒரு அப்பர் கேஸ்ட் தான். ஏன் வந்து இதை குறிப்பாக நம்ம இந்த கேஸ்ட் இந்த சமூக ரீதியான விஷயங்களை ஏன் பேசுகிறோம் அப்படின்னா அங்கே கை கொடுக்கக்கூடியது அங்கே வந்து bihar அரசியல் முழுக்க முழுக்க இந்த சமூக ரீதியாக கட்டமைக்கப்பட்ட அரசியல் தான் அங்கே. ஏன்னா குர்மி சமூக மக்களும் குஷ்வாகா சமூக மக்களும் தங்களை வந்து லவ் குஷ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான ஒரு அரசியல் முன்னெடுப்புகளை தான் எடுத்துட்டு இருக்காங்க. அதாவது rjd வந்து ஒரு காலகட்டங்கள்ல அந்த தொண்ணூறு ரெண்டாயிரத்தி அஞ்சு காலகட்டங்கள்ல என்ன பண்ணாங்க அப்படின்னா யாதவசையும் முஸ்லீம்ஸ்களையும் ஒன்றிணைச்சு இவங்களுக்கான பேக்கிங் அரசியலாக பண்றோம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க அரசியல். அதை எதிர்த்து குர்மி சமூக மக்களும் அந்த குஷ்வாகா சமூக மக்களும் என்ன பண்ணாங்க அப்படின்னா தங்களுக்கும் ஒரு அரசியல் அதிகாரம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவே nitish kumar ஐ பேக் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஸோ என்டிஏக்கு இந்த குர்மி சமூக மக்களும் குஷ்வாகா சமூக மக்களும் ரொம்ப பேக் பண்றதை நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி பூமிகார் இருக்கக்கூடிய நகர்ப்புற வாசிகளாக இருக்கட்டும், அப்பர் கேஸ்டாக இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய எல்லாமே வந்து என்டிஏக்கு சாதகமான களமாக பார்க்கப்படுது. இதுல குறிப்பா நம்ம இப்ப பேசக்கூடிய விஷயங்கள் என்ன பார்த்தோம்னா இப்போ வந்திருக்கக்கூடிய அப்டேட் பார்த்தோம்னா chirag paswan, லோக் ஜனசக்தி பார்ட்டியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய chirag paswan, அவர் வந்து ஒரு பட்டியலினத்தினுடைய தலைவராக பார்க்கப்படுறவர். ஏன் வந்து இந்த சிராக் பஸ்வானுடைய நகர்வுகள் எல்லாமே வந்து தேசிய அரசியல்ல ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா பீகாரை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் முன்னெடுப்புகள் எல்லாமே அங்க வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது யாருன்னு பார்த்தோம்னா பட்டியலின மக்களாக தான் பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட ஒரு ஐந்து சதவீத மக்கள் தான் இருக்காங்க அப்படின்னு பார்த்தாலுமே கூட வெற்றி தோல்வி நிர்ணயிக்கக்கூடிய இடங்கள்ல ஒரு சில இடங்கள்ல அவங்க இருக்கிறாங்க. ஆஹ் பஸ்வான் சமூகமா இருக்கட்டும், தசாத் சமூகமா இருக்கட்டும், இவங்க எல்லாமே வந்து ஆஹ் பட்டியலின மக்கள் அந்த வரையறைக்குள்ள வர்றாங்க. ஸோ அதனால தான் chirag paswan என்ன முடிவு எடுக்கிறாரு, என்ன நகர்வு எடுக்கிறாரு அப்படிங்கிறத தேசிய அரசியலாக இருக்கட்டும், தேசிய ஊடகங்களாக இருக்கட்டும் தொடர்ந்து அந்த நகர்வுகளை பார்த்துட்டே இருக்காங்க. தொடர்ந்து அந்த அப்டேட்களுமே பார்க்க முடியுது. nityanand rai சொல்லக்கூடிய மத்திய அமைச்சர் போயிட்டு சிராக் பஸ்வானை சந்திச்சிருக்காரு. chirag paswan அவர்களுமே ஊடகங்களில் பேட்டி அளிச்சிருக்கும் போது பார்த்தோம் அப்படின்னா எங்களுடைய கூட்டணி வந்து சுமூகமான பேச்சுவார்த்தை நடந்து முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சிராக் பஸ்வானே வெளிப்படுத்தியிருக்காரு. இன்னைக்கு ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சா, இந்த chirag paswan லோக் ஜனசக்தி பார்ட்டியா இருக்கட்டும், ஹிந்துஸ்தான் அவாமி மோர்ச்சாவா இருக்கட்டும், இந்த எல்லா கட்சியுமே என்டிஏ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய கட்சிகள். இன்னைக்கு அவங்களுடைய சீட் ஷேரிங்கை பத்தி டெல்லியில இருக்கக்கூடிய ஹைகமாண்ட் மீட்டிங் நடந்திருக்கு. அங்க டெல்லியிலையும் பேசியிருக்காங்க. ஸோ சீட் ஷேரிங்லாம் எந்த லெவலில் இருக்கு அப்படின்னு. ஸோ சிராக் பஸ்வானும் கிட்டத்தட்ட கூட்டணிக்குள்ள ஒரு முடிவு ஆயிட்டாரு, கூட்டணியும் இறுதியாயிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் பேசிட்டு இருந்தாங்க. இது வரைக்கும் rjd சார்பாக வைக்கக்கூடிய மெயினான குற்றச்சாட்டு என்னன்னா, அங்க கூட்டணியே உருவாகலை அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை குறிப்பாக வச்சிருந்தாங்க. ஸோ ஆனால் இன்னைக்கு என்டிஏ வந்து அதனுடைய கூட்டணியை இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னைக்கு மாலைக்குள்ள வந்து இறுதி பண்ணிடுவாங்க அப்படின்னு தான் எல்லாராலையும் பார்க்கப்படுது. அங்கே ஆர்ஜேடியில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்னவா இருக்குன்னா, யாரை முன்னிறுத்து அவங்க தேர்தலை சந்திக்க போறாங்க, முதலமைச்சர் வேட்பாளராக congress ஃபர்ஸ்ட் tejashwi yadav ஒத்துக்குருமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இரண்டாவதா bihar அரசியல் ஏன் வந்து ரொம்ப அதிமுக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம். அதில் குறிப்பாக இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படணும் அப்படின்னா, இந்த இந்திய அலையன்ஸ் அப்படிங்கிறத உருவாகினதே பார்த்தோம் அப்படின்னா இதே bihar மண்ணில் இருந்து தான்.
ம்.
அந்த இந்திய அலையன்ஸ்க்கு விதை போட்டவரே யாருன்னு பார்த்தோம்னா இப்போ அங்கே பீகாருடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய nitish kumar அவர்கள் தான் அதற்கு விதையை போட்டார். இப்போ அவரே பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ கூட்டணியில் இருக்காரு. ஸோ இந்திய அலையன்ஸ்னு நாங்கள் எந்த அளவுக்கு ஒர்க் ஆக போகுது, bihar அரசியல் வந்து அடுத்தடுத்த அப்டேட்டுகள் வந்து நம்ம தொடர்ந்து கொடுக்க போகிறோம். எந்த அளவுக்கு சோசியல் இன்ஜினியரிங் ஒர்க் ஆகுது, மக்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் எந்த அளவுக்கு அங்கே ஒர்க் ஆக போகுது இப்போ அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும்.
இப்போ நம்ம பார்த்த வரைக்குமே bihar election அப்படின்றது ரொம்ப கடுமையா இருக்க போகுது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிய வருது. ஸோ அடுத்தடுத்த பதிவுகளில் bihar election எதை நோக்கி போகுது, யாருக்கு சாதகமா இருக்கு அப்படின்றத அடுத்தடுத்த பதிவுல இருந்து பார்ப்போம். நன்றி.
இன்னைக்கான பொது அறிவு கேள்வி, உலக மகளிர் தினம் என்று கொண்டாடப்படுகிறது? இந்த கேள்விக்கான சரியான விடைய திரையில் தெரியும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமா அனுப்புங்க. மறக்காம நீங்க எங்க இருந்து நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. இந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி பரிசுகளை வெல்லக்கூடிய வெற்றியாளர் யார் அப்படிங்கிறத pesu tamizha pesu சேனலோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல நாளைக்கு வெளியிடுவோம். Stay tuned.